செய்தி வாசிப்பவர் Muthumari Vanniyasu, class fifth, Panchayat Union Primary School, Cheranmahadevi. முதலீடுகளை ஈர்க்க பத் பத்தொன்பதாம் நாள் பயணமாக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டார். குறைப்புகா குறைபாடுகளை இருப்பதாக பயணிகள் புகார். நெல்லை ரயில் நிலையத்தில் ராபர்ட் புருஸ் எம். பி. திடீர் ஆய்வு. நெல்லை மாவட்டத்தில் ஆறாம் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்கள் கல்வித்திறன் கண்டறிந்து சிறப்பு பயிற்சி. போலீஸ் அதிகாரிகள் ஆலோசனை கூட்டத்தில் அதிரடி முடிவு. சென்னை நகர பாதுகாப்புக்கு மூணு அம்ச திட்டம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை அடைவோம். சென்னை விமான நிலையத்தில் முதல்வர் மு. க. ஸ்டாலின் பேட்டி. நன்றி.